Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். நூறு நாட்கள் இப்பெல்லாம் படம் ஓடுமா, மூணு நாள் ஓடினாலே வெற்றி விழா நடத்துறாங்க, அப்படிலாம் ஓடுமா அப்படின்னு கேட்கறாங்க. அதை பண்ணி காமிக்க முடியுமா அப்படின்னு. எப்பொழுதுமே நம்ம வந்து செஞ்சு காமிக்கிறது தானே நம்மளோட வழக்கம். இப்போ புத்தகங்கள் வாசிப்பு, புத்தக வாசிப்புங்கிறது அருகி போயிருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது ஆஹ் நம்மவர் Kamalhaasan அவர்கள் பிக் பாஸ் நிகழ்ச்சியில வந்து வாரம் ஒரு புத்தகத்தை அறிமுகப்படுத்தினாரு. ஆஹ் புத்தகத்தை அறிமுகப்படுத்தினார்னா அந்த படிக்காத குரூப் ஆஃப் பீப்புளுக்கு வந்து அதை தெரியப்படுத்தினாரு. அதுக்கப்புறம் அந்த புத்தகம் பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் புத்தகங்கள் வித்துது. அது வந்து மிகப்பெரிய அளவு வந்து அந்த இதுக்கு உதவியா இருந்தது, படி வாசிப்பவர்களுக்கு உதவியா இருந்தது, அந்த புத்தகங்களுக்கும் உதவியா இருந்தது. அதே மாதிரி நூறு நாள் ஓடுமா அப்படி நீங்க எடுத்து காமிங்க அப்படின்னா எடுத்து காமிக்கிறோம் அப்படின்னு சொல்லி கடந்த ரெண்டு மூணு வருஷங்கள்ல ரெண்டு படங்கள் தான் நூறு நாட்கள் தேட்டர்ல ஓடி இருக்கு. அதுவும் உண்மையான வெற்றி. நூறு நாள் ஓட்டல, நூறு நாள் ஓடி இருக்கு. எல்லாருக்கும் லாபம். அந்த படம் சம்பந்தப்பட்ட எவ்வ every stakeholders is happy. அந்த மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்கு. அந்த மாதிரி ஒரு படம் தான் Vikram, அந்த மாதிரி ஒரு படம் தான் Amaran. ஸோ இந்த ரெண்டு படத்துக்குமே எல்லாருக்குமே ஷீல்டு வழங்கப்பட்டது நேற்றுக்கு. அதுவும் அந்த படத்துல பங்கு பெற்றவர்கள், இந்த சிங்கர்ஸ், டெக்னீஷியன்ஸ் எல்லாமே ரொம்ப ஹாப்பியா ஷேர் பண்ணியிருந்தாங்க. கமல் சார் கையால நாங்க அந்த ஷீல்டு வாங்கணும், ஹண்ட்ரட் டே ஃபங்க்ஷன் ஷீல்டு வாங்கணும் அப்படின்னு. ஸோ Amaran உக்கு மிகப்பெரிய விழா கலைவாணர் அரங்கில் நடந்தது. இந்த விழா வந்து Vijay டிவியில டெலிகாஸ்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். Vijay டிவியா சன் டிவியான்னு தெரியல, எனக்கு தெரிஞ்சு Vijay டிவியா தான் இருக்கும். Vijay டிவிக்கு தான் அந்த ரைட்ஸ் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா Amaran ஆடியோ லான்ச் Vijay டிவிக்கு தான் கொடுத்தாங்க, Amaran படத்தையும் Vijay டிவிக்கு தான் கொடுத்தாங்க. அநேகமாக இது Vijay டிவிலேயே ஜியோ ஹாட் ஸ்டார்லையும் வரும்னு நினைக்கிறேன். ஸோ மிகச்சிறப்பா ஒரு விழாவை, மிகப்பெரிய வெற்றியை, அதாவது படம் ஆரம்பிக்கப்பட்டப்ப சொன்ன பட்ஜெட் ஒண்ணு, படம் பாதி நடக்கும் பொழுது எகிர்ன பட்ஜெட், படம் முடிகிறப்ப அது வேற ஒரு பட்ஜெட்டா வந்து நின்னுச்சு. எதை பத்தியும் கவலைப்படாம சலிக்காம படத்தின் மேல உள்ள நம்பிக்கையில உலகநாயகன் Kamalhaasan அவர்கள் பட்ஜெட் கூட போனாலும் பரவாயில்லன்னு அதை ஓகே பண்ணி டிக் பண்ணி அந்த படத்துக்கு தேவையான ப்ரொமோஷனை தேவையான முறையில் அதை ராஜ்கமல் டீம், மகேந்திரனா இருக்கட்டும் டிஸ்னியா இருக்கட்டும், இதை கரெக்டா மக்கள்கிட்ட எடுத்துட்டு கொண்டு போய் அதை தீபாவளி ரிலீஸ்னு கமல் சார் தான் முடிவு பண்ணாரு. ஜூன் மாசமே கரெக்டா அது தீபாவளிக்கு வெளியாகி மாபெரும் வெற்றி படமா மாறி இருக்கு. அதாவது Sivakarthikeyan உடைய கெரியர்லயே இவ்வளவு பெரிய வெற்றி அவர் பார்த்ததில்லை. இதற்கு முன்னாடி அவருக்கு வந்த சில தோல்விகள் கூட இந்த படத்துக்கு அப்புறம் அவருடைய கேரியரே மாத்தி அமைச்சிருக்கு. அந்த மாதிரி ஒரு மாபெரும் வெற்றி படமா அமைஞ்சிருக்கு. அந்த விழா வந்து விரைவில் Vijay டிவியில வரும், ராஜ்கமல் யூடியூப் சேனல்ல வரும். ஸோ அந்த விழால வந்து இன்னொரு தகவல் என்ன அப்படின்னா, இன்னொரு படம் ராஜ்கமலுக்காக அவர் ஒரு படம் பண்ண போறாரு அப்படின்னு ஜி கே சினிமாஸ், அந்த ஜி கே சினிமாஸ் உடைய owner Chennai G K cinemas Ruban Mathivanan அவர் ஒரு பதிவு போட்டிருந்தாரு.
பிக்கஸ்ட் ஹிட் சமீப காலங்கள்ல back to back two hundred hundred days function Vikram and Amaran போட்டுட்டு ஹேட்ரிக் லோடிங் Thuglife அப்படி Thuglife and S K twenty த்ரீன்னு போட்டிருந்தாரு. ஸோ அப்போ தக் லைஃபும் ராஜ்கமல் தான் பண்றாங்க. எஸ்கே டுவெண்ட்டி த்ரீ இது எத்தனாவது படம்னு எனக்கு தெரியல. எஸ்கே டுவெண்ட்டி த்ரீங்கிறது அவர் இவருக்கு அவருக்கு வாழ்த்து சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன். ஆனா இன்னொரு படம் ராஜ்கமலுக்கு Sivakarthikeyan பண்ண போறாரு, அதை வந்து கமல் சாரே அனௌன்ஸ் பண்ணாருன்னு சொல்றாங்க. அந்த விழா நடக்கும் பொழுது இது நமக்கு, அதான் அந்த விழா டெலிகாஸ்ட் பண்ணும் பொழுது இது நமக்கு உறுதியா தெரியும். கவிஞர் சிநேகன், இவர் தஞ்சாவூர் போற வழியில வல்லம்னு ஒரு ஊர் இருக்கு, அந்த ஊர்க்காரரு. கவிஞர் வைரமுத்து கிட்ட உதவியாளராக இருந்தவர். இவருடைய உண்மையான பெயர் என்னன்னா செல்வம். ஏன்னா வைரமுத்து வந்து எனக்கு வந்து கவிதையை ரசிக்க தெரிஞ்சவன் இருந்தா போதும், எழுத தெரிஞ்சவன் வேண்டாம் அப்படின்னு சொன்னதுனால இவர் அவருக்கு தெரியாமையே மற்ற பத்திரிகைகளுக்கு சிநேகன்கிற பேர்ல அந்த புனை பெயர்ல கவிதைகள்லாம் எழுதிக்கிட்டு இருந்தாரு. ஒரு கட்டத்துல வைரமுத்து கிட்ட இருந்து வெளியில வந்து இவரே தனியா திரைப்பட ஆச பாடலாசிரியர் ஆனாரு. பல்வேறு வெற்றி பாடல்களை கொடுத்திருக்காரு. இந்த வெள்ளாவியில் வச்சு வெளுத்தாங்களா அப்படிங்கிற வரி இவர் எழுதுனதுதான். இன்னும் பல படங்கள், பாண்டவர் பூமி, இந்த மாதிரி ஏராளமான படங்கள்ல வந்து வெகு சிறப்பாக பாடல் எழுதக்கூடியவர். பிக் பாஸ் முதல் சீசன் வந்த பொழுது அதன் ஃபைனலிஸ்டா இருந்தவர். இவர் தான் ஜெயிச்சிருக்கணும்னு சொல்லுவாங்க, ஆனா ஆரவுக்கு கொடுத்தாங்க. ஸோ அந்த அளவு இவர் திறமையா டாஸ்க்கும் பண்ணுவாரு, எல்லா வேலையும் பண்ணுவாரு. பிரமாதமான ஒரு கண்டஸ்டண்டா இருந்தாரு. அதுக்கு பிறகு இவர் வந்து அந்த பிக் பாஸ் நடக்கும் பொழுதே உலகநாயகனுடன் அவர் மேல ஒரு அன்பும் மரியாதையும் ஏற்பட்டு மக்கள் நீதி மையத்துல இருந்தாரு. அதுல இளைஞரணி செயலாளர் அந்த போஸ்ட்ல இருந்தாரு. இவருக்கு வந்து காதல் திருமணம் நடந்து நேத்திக்கு வந்து லவ்வர்ஸ் டே, வேலண்டைன்ஸ் டே. இவருக்கு என்னன்னா ரெண்டு குழந்தைங்க இரட்டையர்கள். அதாவது காதலர் தினத்தில் எங்கள் தங்க மகள்களுக்கு தங்க வளையல்களோடு காதல் கன்னிகா சிநேகன் என்ற பெயரையும் கவிதை கன்னிகா சிநேகன் என்ற பெயரையும், அதாவது காதல்னு ஒரு குழந்தைக்கு பேரு, கவிதைன்னு ஒரு குழந்தைக்கு பேரு. கவிஞருடைய குழந்தைங்கிறதுனால காதல் கவிதைன்னு பேர் வச்சிருக்காரு. என்ற பெயரையும் அணிவித்து, தங்க வளையல்களோடு பேரையும் அணிவிச்சிருக்காரு. வாழ்த்திய நம்மவர் எங்களின் அன்பு தலைவர் பத்மபூஷன் Kamalhaasan அவர்களுக்கு எங்கள் அன்பின் நன்றிகள், நீங்களும் வாழ்த்துங்கள் எங்கள் காதல் கவிதையை அப்படின்னு ரொம்ப அழகா போட்டிருக்காரு. அதாவது அந்த பேர் வந்து இவர் தான் சொல்லியிருப்பாரு. உனக்கு ஏதாவது ஐடியா இருக்கான்னு கமல் சார் கேட்டிருப்பாரு. நீங்க ஏதாவது பேர் முடிவு பண்ணிருக்கீங்களான்னு. தலைவரே நாங்க வந்து காதல்னு ஒரு பேரு, கவிதைன்னு ஒரு பேரு, ரெண்டு பேருக்குமே சூஸ் பண்ணிருக்கோம், அப்ப அதையே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருக்கும் தங்க, ரெண்டு குழந்தைங்களுக்கும் தங்க வளையல்களையும் அணிவித்து தலைவர் அவர்கள் வாழ்த்திருக்காரு. ரொம்ப மகிழ்ச்சி. சிநேகன் அவர்களுடைய குழந்தைகளுக்கு நம்முடைய வாழ்த்துக்கள். மிஷ்கின் ஆடியோ லான்ச்ல எல்லாம் பரபரப்பா பேசுவாரு. அப்படி பேசும் பொழுது இதுதான் என்னுடைய, இதுக்கப்புறம் நான் படம் பண்ண மாட்டேங்கிற மாதிரி ஒரு பேச்சு பேசியிருந்தாரு அந்த டிராகன் ஆடியோ லான்ச்ல. அப்புறம் பேடு கேர்ள் படம், அந்த படம் வராது, ஏன்னா அந்த விமர்சன விமர்சனங்கள்லாம் கடுமையா இருந்ததுனால அந்த படம் வராது அப்படிங்கிற ஒரு நல்ல விஷயத்தையும் சொன்னாரு. ஏன்னா மற்றவங்களுக்கு வந்து சமூக சமூகத்தை கெடுக்கிற மாதிரி ஒரு தவறான மெசேஜ் உள்ள படம். அது வந்து எந்த குறிப்பிட்ட சாதிய தாக்கி, அதாவது சாதியில உள்ள அந்த இதை குறிப்பிட்டிருந்தாலும் மதத்தை குறிப்பிட்டிருந்தாலும் அது எதா இருந்தாலுமே சொல்லும் சொல்லும் கருத்து தவறு, அந்த மெசேஜ் is wrong அப்படிங்கிறப்ப அதை யாரா இருந்தாலுமே நம்ம ஆதரிக்க கூடாது. அப்படிதான் பேடுகளுக்கு எதிர்ப்பு கிளம்பியது. எல்லாம் ஒட்டுமொத்தமா எல்லாரும் எதிர்ப்பு தெரிவிச்சதுனாலதான் இப்ப அந்த தயாரிப்பாளர்கள் பேக் ஃபுட்ல எடுத்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ண வேண்டாம்னு முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ அது சம்பந்தமா அவர் பேசினாரு, அந்த படம் ரிலீஸ் ஆகாதுங்கிற மாதிரி சொன்னாரு. ஆஹ் அதுக்கு வந்து ஒரு சிம்பத்தி கிரியேட் பண்ண மாதிரி ஒரு பெண் இயக்குனர் எல்லாம் உருட்டினாரு. பெண் இயக்குனர்னா ரெஸ்பான்சிபிளா படம் எடுக்கணும்ல, என்ன வேணா வாய்க்கு வந்ததை பேசலாம், என்ன வேணா பண்ணலாம் அப்படின்னா படம் எடுக்க முடியாது இல்ல. அது ஒரு விஷயம். அதுக்கப்புறம் அவருடைய இன்னொரு பேட்டி பார்த்தேன். அவரு என்னன்னா உலகநாயகன் Kamalhaasan வச்சு அவர் ஒரு படம் எடுக்கிறதா இருந்தது. அது வந்து ஒரு பீரியட் பிலிம், அதாவது ஒரு புத்தர் பல்ல வச்சு ஒரு கதை, ஒரு பௌத்தத்தை வச்சு. அது வந்து ஒரு நாற்பது நாட்கள் அதுக்கு எல்லாமே தயார் பண்ணிட்டாங்க. ஏதோ ஒரு சின்ன கருத்து வேறுபாடுனால அந்த படத்தை விட்டு நான் வெளியில வந்தேன். எனக்கு அப்பவே மூணு கோடி ரூபா சம்பளம் தர்றதா ஒப்பந்தம் பண்ணி அட்வான்ஸ் தான் கொடுத்துருந்தாங்க, அதுல இருந்து நான் வெளியில வந்தேன் அப்படின்னு சொன்னாரு. பட் இந்த பக்கம் கேட்டாதான் தெரியும் அவர் என்ன ஏழரை இழுத்து விட்டாருன்னு. ஏன்னா அவர் ஒவ்வொரு இதுல பேசுறப்பவே என்ன மாதிரி பேசுறாருங்கிறது நமக்கு தெரியுது. ஏதாவது வார்த்தையை விட்டுருப்பாரு, ஆஹ் அது வந்து கருத்து வேறுபாடா மாறி இருக்கலாம். அது என்னங்கிறது இந்த பக்கம் ஆஹ் வெளியில சொன்னாதான் தெரியும், இந்த பக்கம் வெளியில சொல்ல போறது இல்லை. இன்னைக்கு வந்து Kamalhaasan அவர்களுடைய குருநாதர் அவ்வை டி கே சண்முகம் அவருடைய நினைவு நாள். சோ அவ்வை டி கே சண்முகம் அவருடைய நினைவாகத்தான் அவ்வை சண்முகின்னு பேர் வச்சாரு. களத்தூர் கண்ணம்மா படத்துக்கு அப்புறம் தான் அவ்வை சண்முகி சாரி அவ்வை சண்முகம் அவர்களுடைய ப நாடக குழுல இணைந்தாரு. அங்க அப்பாவின் ஆசைங்கிற நாடகம்லாம் பண்ணாரு. அங்கதான் அவர் வந்து தமிழ் உச்சரிப்பு, பாடல்களை பாடுவது, வசனங்களை மனப்பாடம் பண்ணுவது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ரொம்ப நல்லா கத்துக்கிட்டாரு. அதுல அவர் பாடல் கத்துக்கிட்ட ஒரு ஒரு எக்கு ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு முறை அது பின்னாடி வந்து இதுல போட்டு பாட விடுவாங்களாம், டேப்ல போட்டு பாடுமா அந்த பாட்டு, இவர் வாயசப்பாராம். ஒரு முறை அதை அருந்திருச்சான். அந்த ஒளிநாடா அருந்த பொழுது இவர் கொஞ்சம் கூட யோசிக்காம அந்த பிட்ல உள்ளவங்களுக்கு கண்ணை காமிச்சிட்டு அவங்க டோலக்கு அந்த இது வாசிக்க ஆரம்பிச்சோடனே அந்த பாட்டை அப்படியே கண்டினியூஸா பாடினாராம். அது வெளியில அவர் பாடி முடிச்சு அந்த நடிச்சு முடிச்சு வெளில வந்தோடனே அவ்வை சண்முகம் கட்டி புடிச்சுக்கிட்டாராம், இவன் மிகப்பெரிய ஆளா வருவான்னு. சோ அந்த பயிற்சியெல்லாம் வழங்கியது அவ்வை சண்முகம் அவர்கள் தான். அவர்களுடைய நினைவாகத்தான் அவ்வை சண்முகி படமே Kamalhaasan அவர்கள் எடுத்தாரு. அவருடைய நினைவு நாளில் அவரை போற்றுவோம்.